அவங்க சகோதரி அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்வி ரெக்கார்டில் வர தேவையில்லை அப்படின்னாங்க. என்ன கேட்டால் ரெக்கார்டில் வந்திருந்தாலே நல்லதுதான். என்ன கேட்குறாங்கன்னா, அண்மையில் காத்தான்குடிக்கு போயிருந்தேன். போன நேரத்தில் இந்த சூடுபட்ட பள்ளி என்றொன்று இருக்கிறது. சூடுபட்ட பள்ளின்னு எதை சொல்கிறாங்கன்னா, இங்கே விடுதலை புலிகளுடைய போராட்டம் நடைபெற்று கொண்டிருந்த நேரத்தில் காத்தான்குடியில் தொழுகையில் இருந்த இஸ்லாமியர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பான ஒரு பள்ளி வாயல். அதில் இஸ்லாமியர்கள் தொழுகையில் இருக்கும்போது சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அதனுடைய வடுக்களாக அந்த சிவர்களில் இருக்கக்கூடிய அந்த துப்பாக்கி அடையாளங்கள் இன்னும் அவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதை ஏன் வச்சுக்கிட்டு இருக்கனே, இது புதிதாக வருகிற சமூகத்திற்கு இன்னும் இன்னும் ஒரு சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, இன்னொரு சமூகம் பாதிப்பை உண்டாக்கி இருக்கிறது, அல்லது ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது என்கிற ஒரு வன்மமான செய்தி போய்கொண்டே இருக்காதா என்பதுதான் சகோதரி அவர்களுடைய கேள்வி. கேள்வி அழகான ஒரு கேள்வி. ஏன்னு கேட்டா, அந்த கேள்வி இந்த ஒரு சமூகத்தினுடைய வரலாறு என்கிற பெயர்ல கூட வன்மம் கடத்தப்பட்டு விடக்கூடாது என்பதுதான் சகோதரியுடைய எண்ணம். ஆனா இப்ப நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இலங்கையில இது மாதிரி நிறைய வரலாறுகள் இருக்கிறது. எல்லா சமூகமும் வரலாறுகளை இப்படி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இலங்கை வரலாற்றில் குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகளுடைய போராட்டத்தில் நாங்கள் இன்றைக்கும் கவலைப்படுகிற ஒரு விவகாரம் என்னன்னா, தொப்புள் கொடி சமூகமாக இருக்கிற நாங்கள் எந்த இடத்தில் பகைவர்களாக ஆக்கப்பட்டோம், யாரால் ஆக்கப்பட்டோம் என்பது எங்களுக்கு இன்னும் இருக்கக்கூடிய ஒரு கவலையான கேள்வி. ஏன்னு கேட்டா, தமிழ் ஒரு மொழி பேசக்கூடிய மக்களாக ஒரு பகுதிகளில் மொத்தமாக வாழ்கிறோம். நாங்கள் அவுட் ஆஃப் ஈஸ்டர்னில் தான் சிங்களமும் சேர்ந்து பேசுவோம். இப்போ சில பேர் கேட்பாங்க, பிரச்சனைகள் வருகிற போது நமக்குள்ள இருக்கக்கூடிய மக்களே, அண்மையில் கூட ஐயா அவங்களும் பார்த்துருக்க கூடும், ஒரு சகோதரர் கனடாவில் இருந்து எனக்காக ஒரு Video பதிவிட்டிருந்தார். அதில் அவர் என்ன கேட்டார்னா, நீங்களாம் யாரா, நாங்கெல்லாம் தமிழர்கள், நீங்களாம் யாரான்னு கேட்டிருந்தார். நான் அவருக்கு ஒரு பதில் Video ஒன்று போட்டிருந்தேன். அதில் என்ன சொன்னேன்னு கேட்டால், ஏய் நான் யாருன்னு நீ கேட்கவே கூடாது. ஏன் கேட்கக்கூடாதுன்னா, நீ ஹிந்துவாக இருக்கிற தமிழன், நான் முஸ்லீமாக இருக்கிற தமிழன். தமிழ் என்பது மதம் அல்ல, தமிழ் என்பது இனம் என்றும் தமிழ் இனக்குழுன்னு நம்ம சொல்றோம். ஆனா தமிழ் என்பது மொழி. தமிழுக்கு பாடுபட்டவர்கள் தமிழ் சகோதரர்கள் மட்டுமல்ல, நாங்கள் பாடுபடவில்லை, அது எங்களுடைய மொழியும் தான் என்று நான் பதில் கொடுத்திருந்தேன். உதாரணமாக திருவள்ளுவர் இருக்கிறார், திருக்குறளை இயற்றினார், மூதுரை இருக்கிறது, மூதுரை இயற்றப்பட்டிருக்கிறது. தமிழை பாதுகாப்பதற்கென்று தமிழ் இலக்கியங்கள் பலவற்றையும் தமிழ் புலவர்கள் பல பேரும் கவிஞர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். நாங்கள் பங்களிப்பு செய்யவில்லையா? சருசரு படைப்போரை எழுதியது யார்? உமறு புலவர் எழுதிய சீரா புராணம் யாருக்குரியது? தமிழுக்குரியது இல்லையா? சருசரி படைப்போர் தமிழுக்குரியது இல்லையா? தமிழ்வார் செத்தும் சீர் கொடுத்தார் சீதக்காதி வள்ளல் என்பவர் எதற்காக சீர் கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது? தமிழை வளர்ப்பதற்காக இல்லையா? எனவே நானும் பச்சை தமிழன் தான். நான் கொழும்புல வச்சு என்னட்ட கேட்டால் நான் பச்சை சிங்களவன். ஏன் பச்சை சிங்களவன்? அங்க சிங்களம் தான் நான் பேசுவேன். பேசுகிற மொழியை பொறுத்து தான் ஒருவர் அடையாளப்படுத்தப்படுவார் தவிர நண்பர் சீமானை போன்று அடையாளப்படுத்த முடியாது.
தமிழ்நாட்டில் பிறந்தா தான் தமிழன். அவரை பொறுத்தவரையில ஈழத்தமிழர்கள் கூட அவருடைய பரிபாஷையில் தமிழர்களாக இருக்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் பிறந்து இருக்கணும். எல்லாம் இது எதுக்காக சொல்ல வர்றேன்னு கேட்டா, நம்மளை பிரிக்கிறதுக்கு பல விவகாரம் இருக்குதுமா. அந்த விவகாரங்கள்ல ஒன்றாக நான் மட்டும்தான் தமிழன், நீ தமிழன் கிடையாது, இது எல்லாமே நம்மை பிரிப்பது. அந்த அடிப்படையில் தமிழீழ விடுதலை போராட்டத்தில் இடம்பெற்ற சில சறுக்கல்களாக நாங்கள் காணுகிறது, நீங்க காணுகிற சறுக்கலாக அந்த ஈழப் போராட்டம் தோல்வியையே நீங்க பார்ப்பீங்க. அது சரியா பிழையாங்கிறதுக்கெல்லாம் நான் போகல. ஈழப் போராட்டம் சரியா இல்லையா, ராணுவம் சரியா, அதுக்குள்ள நான் போகல. என்னுடைய பார்வை என்னன்னு கேட்டா, ஒரு சமூகம் தன்னுடைய இருப்புக்காக, ஒரு சமூகம் தன்னுடைய உரிமைக்காக, ஒரு சமூகம் தன்னை பாதுகாப்பதற்காக போராடுகிறது. போராடுகிற போது இன்னொரு சமூகத்திற்கு ஏதோ ஒரு வகையில் அறிந்தோ அறியாமலோ தவறிழைக்கப்பட்டு விட்டது. உதாரணமாக வடக்கிலிருந்து யாழ்ப்பாணத்தில் 1990களில் இஸ்லாமியர்கள் வெளியேற்றப்பட்டது. இந்த வெளியேற்றப்பட்ட நிகழ்வுக்கு தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரோடு இருக்கிற போதே பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். எங்களுடைய வரலாற்றில் நடந்திருக்க கூடாது என்றார். ஆனால் அண்மையில சகோதரர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் நானா இருந்தா வெட்டி புதைச்சிருப்பேனுங்கிறார். எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னு கேட்டா, நாம் அத்தனை பேரும் அடையாளம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்குள் ஒரு அர்ச்சுனா இருப்பதை போல எங்களுக்குள் 10 அர்ச்சுனா இருப்பான். எதுக்காக சொல்றேன், நம்ம சண்டை பிடிச்சிக்கிற கூடாது. அவங்க பாராளுமன்றத்தில் இருக்கிறதுக்காக நானும் என்னுடைய அன்பு சகோதரியும் சண்டை பிடிச்சிக்கிறோமா, நானும் நீங்களும் அடிச்சுக்கிறோமா? அவங்க பார்லிமெண்ட்டுக்கு போயிடுவாங்க. எனக்கு என்ன கவலை, நான் அர்ச்சுனா பேசும்போது போய் பாவி மனுஷா, யாரா சுமந்திரன் ஐயா போன்ற மாபெரும் சட்டத்தரணியை தோக்கடிச்சிட்டா ஒன்னு அந்த இளைஞர்கள் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. எனக்கு ரொம்ப கவலைப்படுகிற ஒரு இடம் என்னன்னு கேட்டா, ஐயா சம்பந்தன் அவர்களுக்கு பிறகு தமிழ் சமூகத்தினுடைய எல்லா இனங்களையும் அரவணைக்கக்கூடிய என்னுடைய மிக நெருங்கிய நண்பர்களாக நான் பார்ப்பது என்னுடைய நண்பர் சாணக்கியன், மிக நெருங்கிய நண்பரும் கூட. இந்த இன உறவுக்காக எங்களுடைய ஜனாசாக்கள் எரிக்கப்படுகிற போது எங்களுடைய தலைவர்கள் 20ஆம் திருத்தத்திற்கு கைதூக்கி கொண்டு கோட்டாவுக்கு பின்னால் கோட்டாவுக்கு கடைக்கு போய் கொண்டிருந்த நேரத்தில் என்னுடைய தமிழ் உறவுகளுடைய தலைவர்கள் தான் எங்களுக்காக நின்றீர்கள். ஐயா சாணக்கியன் நின்றார், சுமந்திரன் நின்றார், ஐநா வரைக்கும் போய் பேசினார்கள். அப்ப நான் யோசிச்சேன், இப்படியான தலைவர்கள் இருந்த பூமியில நான் வெட்டி புதைச்சிருப்பேன், அவர் செஞ்சதுக்கு நடந்தது பிழை என்று அன்றைய காலங்களிலேயே முடிச்சு விட்டாச்சு. அப்ப முடிச்சு விட்ட ஒரு பிரச்சனையை இப்ப நம்ம வந்து கிண்டக்கூடாது. இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, எல்லா சமூகத்துக்குள்ளேயும் இப்படி நான் தவறாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. சில நேரங்களில் சகோதரர் அர்ச்சுனா அவர்களை ரசிக்கக்கூடியவர்களும் இருப்பீர்கள், தவறாக யாரும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதனால் தான் நான் ஈஸியான ஒரு வழி என்ன சொன்னேன்னா, அர்ச்சுனா அவர்களுக்கு இப்ப ரமதான் ஆஃபர் கொடுத்துருக்கிறேன். நீங்க பார்த்திருப்பீங்க. என்ன ஆஃபர்னா, ரமதான் முடிகிற வரைக்கும் டைம், நீங்க பார்லிமெண்ட்ல பேசின எல்லாத்தையும் எனக்கு முன்னாடி பகிரங்கமா பேசணும்.
நீங்க எதுனா வரப்பிரசாதத்தை பயன்படுத்திக்கிட்டு ஒரு முஸ்லீம் எலும்பி என்ன செய்யக்கூடாது? ஹிஸ்புல்லா எலும்புறது எலும்பி ஏய் தமிழர்கள் எல்லாம் யார் தெரியுமாடா தெரியாது, ஏன்னா வழக்கு போட முடியாது. உள்ள வேண்டியது வரப்பிரசாதம், பாராளுமன்றத்தில் வரப்பிரசாதம் இருக்குது, எதை பேசினாலும் வழக்கு போட முடியாதுமா. அதனால எந்த இனத்துக்கு எதிராக முஸ்லீம்கள் தமிழர்களுக்கு எதிராக பேசுறது, சிங்களவர்கள் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசுவது, இது சரியா? அதனால தான் என்ன செஞ்சேன்னா, நீங்க பேசுறதுல உண்மை இருந்தா, நீங்க சொல்றதுல சத்தியம் இருந்தா, நீங்க சொல்றதுல புள்ளி விவரம் இருந்தா, என் உதாரணத்துக்கு சொல்றேன், அவர் எங்கள் மீது வச்ச இந்த கேள்விக்கு வந்துடுறேன், அதுக்கு முன்னுக்கு ஒரு இன நல்லுறவுக்காக சொல்கிறேன். அவர் வைத்த மிகப்பெரிய குற்றச்சாட்டு, இஸ்லாமியர்கள் சிறு வயது திருமணத்தை செய்கிறார்கள், இதை வந்து நிறுத்தணும். இந்த பார்லிமெண்ட்ல மேச ஒட்டைகிறதுக்கு கத்தினாரு. நான் என்ன வீடியோல சொன்னேன்? புள்ளி விவரத்தோட சொன்னேன். 2010ஆம் ஆண்டு இலங்கையினுடைய சனத்தொகை மதிப்பீடு இருக்கிறா இல்லையா? நீங்க இப்ப போயும் கூகுள் பண்ணி பார்க்க முடியும், தாராளமாக இணையதளத்தில் அது கிடைக்குது, எடுத்து பாருங்க. 2012 எடுக்கப்பட்ட சர்வே பிரகாரம் 3400 சிறுவர் திருமணங்கள் நடைபெற்றிருக்கிற, 3460 சம்திங். இதுல 312 சம்திங் திருமணங்கள் இஸ்லாமிய சமூகத்திற்குள் நடந்திருக்கிறது. 500க்கும் மேற்பட்ட திருமணங்கள் என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்துக்கு மத்தியிலே நடந்திருக்கிறது. அவருக்கு இது தெரியல. அவர் என்ன பண்றாருன்னா, ஏய் நீங்களாம் சின்ன பிள்ளைய கல்யாணம் கட்டுறிய அப்படிங்கிறாரு. நான் திருப்பி என்ன கேட்டேன், அப்ப நீங்க என்ன 30 வயசு பிள்ளையா கல்யாணம் கட்டினீங்க? ஏய் இது நடக்கும். ஒரு பிள்ளைய ஒருத்தன் கற்பழிச்சிட்டு போயிட்டாமா, 17 வயசு பிள்ளைய ஒருத்தன் கற்பழிச்சிட்டான் அல்லது காதல் பண்ணிட்டான், காதல் பண்ணி கர்ப்பமாயிட்டான். இப்ப என்ன பண்ண போறிய? 17 வயசு திருமணம் முடித்து கொடுக்க மாட்டோம், எனவே ஒரு வருஷத்துக்கு உன் பிள்ளைய கொண்டு போய் ஒரு ஹோம்ல கொடுத்துரு, நீ ஸ்கூலுக்கு போயிரு. இதான் தீர்ப்பா? 17 வயசு, வேற வழி இல்லை, நிர்பந்தம். ஆனா என்ன சொல்லுவீங்க? சிறுவர் திருமணம். இது சிறுவர் திருமணமா? நிர்பந்த திருமணம் இது, வேற வழி இல்லை. இப்படி தமிழ் சமூகத்துக்குள்ளேயே நடக்கும், எங்க சமூகத்துக்குள்ளேயே நடக்கும். சொட்டக்கு போட்டு சொல்லுவாரு, தமிழடா தமிழடா யாழ்ப்பாணம் தமிழடா, அப்ப மட்டக்களப்புல இருக்கிறார்கள் சிங்களாக்களா? இது சினிமாவுக்கு அழகாக இருக்கும், யாரையும் குறைச்சி மதிப்பிடுறதுக்கு சொல்ல. எங்க ஆக்கள்லையும் கொஞ்சம் பேர் போன பார்லிமெண்ட்ல இருந்தாங்க. நாங்களே சொல்லுவோம் பாராளுமன்றத்தில் 21 ஜனாசாக்கள். ஏன் சொல்லுவோம்? இப்படி ஆக்களை நம்ம அனுப்புறதுக்கு முதல்ல யோசி, ஏன்னா இனங்களுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது. இப்ப சகோதரி அவங்களுடைய கேள்வி என்ன, காத்தான்குடி பள்ளிவாசல்ல நடந்தது ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, அதை இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்களே, அதை இல்லாமல் ஆக்கி விட்டுலாம் தானே, வருகிற சமூகத்திற்கு அப்படி ஒரு நிகழ்வே இல்லாமல் போய்விடுமே. எங்களுக்கும் அது ஆசைதான், உண்மையிலேயே அது இல்லாமலாக்கப்பட வேண்டும் தான். அது மட்டும் இல்லை, எல்லா சமூகத்திலையும் இப்படியான சில நிகழ்வுகள் இருக்கிறது, அது இல்லாமலாக்கப்பட வேண்டும் தான். ஆனால் அதற்கு ஒரு காலம் எடுக்கும் என்று நானும் நினைக்கிறேன். உடனடியாக இந்த புரிதல்கள் வரணுமா? புரிதல்கள் வந்து இது சரி அது சரிங்கிறதை எல்லோரும் புரிந்து, ஆமா தவறு ஒன்று நடந்தது என்று புரிந்து கொள்கிற போது அவங்களே தவறு நடந்துட்டுன்னு சொல்றாங்க, அப்ப எதுக்கு இதை வச்சுக்கிட்டு?
காலம் கடக்கிற போது இந்த பள்ளிவாசல் அடையாளம் இல்லாமல் போகலாம், நடந்தது நடந்துருச்சு, இனி அப்படி ஒன்று இல்லை என்கிற இந்த மாதிரி கொண்டாட்டம் எல்லாமே நிறுத்தப்பட்டு நாம் அத்தனை பேரும் ஒரு தாய் பிள்ளைகளாக வாழுகிற ஒரு நிலை வர வேண்டும். வருவதற்கான ஒரு முயற்சியினுடைய ஆரம்ப புள்ளியாகத்தான் இந்த மாதிரி நிகழ்வுகளை எல்லாம் நாங்களும் நடத்துகிறோம். எங்களுக்கு ஒன்றும் அதை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஆசை இல்லைம்மா, சரியா? ஆனால் சில நேரங்கள் என்ன ஆயிருதுன்னா, எங்களுக்கு ஒரு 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 குற்றச்சாட்டு எதிர் இந்த மாதிரி அர்ச்சுனா மாதிரி ஒருத்தர் வந்து சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறார், எங்ககிட்ட ஆதாரம் இல்லாமல் போயிருது. இதையே நாங்கள் அழிச்சு போட்டு புக்கில் கூட வச்சிடலாம், அப்பவும் ஆதாரம் தானே அது. நான் சொல்றேன், புக்கில் வச்சாலும் ஆதாரம் தானே. அதனால இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வராமல் குறைகிற நேரத்தில் அதுவெல்லாம் இல்லாமல் போய்விடும். நீங்க கடந்த காலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நீங்க இன்னும் சொல்ல போனால் நான் ஆச்சரியப்பட்டேன். இந்த அரகல நேரத்தில் பாராளுமன்றத்தினுடைய பழைய பார்லிமெண்ட் இப்போ இருக்க செக்ரட்டரியேட்டுக்குள்ள நாங்கள் உள்ள போகிற போது பார்க்குறோம், ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். என்னடான்னா தலை உயரத்துக்கு தமிழ் தலைவர்களுடைய சிலைகள் இருக்கிறது. அந்த காலத்தில் இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள். இதையெல்லாம் நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். இல்லை, நம்முடைய அவர்களும் நம்முடைய தலைவர்கள், நம்ம தலைவர்களும் அவர்களுக்குரிய தலைவர்கள். இந்த புரிதல்கள் வருகிற போது கண்டிப்பாக அதுவெல்லாம் இல்லாமலாக்கப்படும். புரிதல் வருகிற வரைக்கும் தவிர்க்க முடியாமல் அதுவெல்லாம் இருக்க வேண்டி இருக்கிறது. ஆனால் யாருமே இப்படி நடந்துச்சுன்னா அந்த வன்மையை தூண்டுகிற செய்திகளை அங்கே சொல்லித்தர மாட்டாங்க. இப்படி ஒன்று நடந்துச்சு, தொழுதுகிட்டு இருந்தாங்க, அந்த டைமில் வந்து ஷூட் பண்ணிட்டு போயிட்டாங்க, நடந்து முடிஞ்சு. அதுக்கு பிறகு பல தமிழ் தலைவர்கள் அதை வருத்தம் தெரிவித்ததெல்லாம் உண்டு. ஏன் கருணா அம்மான் அவர்களே சுவிஸில் அவர் எல்டிடியில் இருக்கிற காலத்திலே வருத்தம் தெரிவித்தார். அந்த சம்பவங்கள் எல்லாம் உண்டு. காலப்போக்கில் அதுவெல்லாம் கலையும் களையப்பட வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். நாம் அத்தனை பேரும் உறவுகள் தான், தாய் பிள்ளைகள் தான். நான் பேசியதில் மனநோவுகள், மனதளவில் உங்களுக்கு ஏதாவது எண்ணங்கள் தோன்றியிருந்தால் கூட அது அத்தனையும் என்னுடைய பொறுப்பு தான், என்னுடைய பிழையாக இருக்கும். இறைவனுக்காக நான் வார்த்தைகளிலாவது உங்களை நோகடித்திருந்தால் பொறுத்துக் கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்றதுதான் கஷ்டம்ங்கிறது எங்களுக்கு தெரியும். அதிலும் ரொம்ப அற்புதமாக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதிலும் இந்த திறந்த பல்கலைக்கழகத்தில் இது நடத்தப்பட்டது ரொம்ப மகிழ்ச்சி. இறைவன் அருளால் இன்றைக்கு உங்களுக்கு மத்தியில் பேசுகிற அந்த வாய்ப்பை கடவுள் எனக்கு தந்தார் என்பது ரொம்ப மகிழ்ச்சி. அதை விட மேலாக நான் எதிர்பார்க்காத நாங்கள் வரும்போதே எங்கள் பசங்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இதுதான் இதுதான் பண்பு என்றார்கள் உங்களை பார்த்து விட்டு. நீங்கள் அத்தனை பேருமே நாங்கள் வந்ததும் எனக்கு தெரியல நீங்கள் யாருன்னு, வந்து எங்களை வரவேற்றதாக இருக்கலாம், எங்களோட நடந்து கொண்ட விதங்களாக இருக்கலாம், எங்களோட பழகிய இந்த இந்த நட்பு இது அப்படியே தொடரும் இடத்து இரு சமூகங்களுக்கு மத்தியில் எவ்விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது.